இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட திரையுலக பிரபலங்கள் யார் தெரியுமா? லிஸ்ட் இதோ. இந்த ஆண்டு Keerthi Suresh முதல் சித்தார்த் வரை பல முன்னணி நடிகர்கள் மற்றும் நடிகைகள் திருமணம் என்ற ஒரு புனிதமான பந்தத்தில் இணைந்துள்ளனர். அந்த வகையில் இந்த ஆண்டு திருமணம் செய்து கொண்ட சினிமா நட்சத்திரங்கள் குறித்து காணலாம். Naga Chaitanya, நடிகை சமந்தாவிடம் இருந்து விவாகரத்து பெற்று பிரிந்த பின் சோபிதா துலிபாலாவை கடந்த டிசம்பர் நான்காம் தேதி ஹைதராபாத்தில் உள்ள அன்னபூர்ணா ஸ்டுடியோவில் மறுமணம் செய்து கொண்டார். தமிழ், தெலுங்கு என்று முன்னணி நடிகையாக வலம் வரும் கீர்த்தி அவருடைய பதினைந்து வருட காதலனான ஆண்டனி தட்டில் என்பவரை டிசம்பர் பன்னிரண்டாம் தேதி கோவாவில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான சித்தார்த் இரண்டாவதாக நடிகை அதிதி ராவை குடும்ப வழக்கப்படி ஒரு பாரம்பரிய கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டார். நடிகர் சரத்குமாரின் மகளும் நடிகையுமான வரலட்சுமி தன்னுடைய நீண்ட நாள் நண்பரான நிக்கோலாய் சச்தேவ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இளம் நடிகையான மேகா ஆகாஷ் அரசியல் வாரிசான விஷ்ணு என்பவரை கடந்த செப்டம்பர் மாதம் திருமணம் செய்து கொண்டார். மலையாள நடிகர் ஜெயராமின் மகனும் நடிகருமான காளிதாஸ் தாரணி காளிங்கராயர் என்பவரை டிசம்பர் எட்டாம் தேதி திருமணம் செய்து கொண்டார்.